Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் சமீபத்தில் தமிழக அரசியலே பரபரப்பாக வச்சிட்டு இருக்கு. அதை குறித்து தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எதில் இருந்து இந்த காணொலியை தொடங்க போகிறீங்க?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு வெளியாகும் போது இந்த ஒரு விஷயம் நடந்தால் சீமானுக்கு இது ஆக பெரும் அபார வெற்றி அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். அது குறித்து நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கிறோம் சரண்.
என்ன அபார வெற்றி?
நிச்சயமா இப்போ நீங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க சீமான் அவர்கள் எப்போதும் இல்லாமல் ரொம்ப வீரியமாக களமாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். சீமான் அவர்களை எப்படியாவது நாம் தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் பல கட்சிகள் இணைந்து எதிராக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ இதில் சீமான் அவருடைய வெற்றியாக கருத போகிற விஷயம் என்னதான் இருக்குது அப்படின்னா, கடந்த இடைத்தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட சீமான் அவர்கள் அதிக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது வெற்றின்னு சொல்கிறாங்க. இன்னும் துல்லியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கடந்த இடைத்தேர்தலில் பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தேழு வாக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வாங்குறாங்க மேனகா அவர்கள். ஸோ அதை விட இதில் அதிக வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து ஒரு ஆகப்பெரும் வெற்றியாக அமையும்.
வழக்கமாக தேர்தலில் வெற்றி பெற்றால் தானே வெற்றி. எப்படி போன இடைத்தேர்தலை வாங்கின வாக்கை விட அதிகமாக எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க?
ஏன்னா ஈரோட்டில் தேர்தல் நடக்குது, இது பெரியார் மண், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூக நீதியை காத்த பெரியார் அவர்களினுடைய சொந்த மண். அதனால் சீமான் அவர்கள் இங்கு படுதோல்வி அடைவார் அப்படிங்கிறது தான் காங்கிரசினர் திமுகவினருடைய ஒரு ஒற்றை வாதமாக இருக்குது. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, சீமான் அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு அந்த வீதிகளில் போகும்பொழுது காங்கிரசினர் கொடி பிடித்து ஊருக்குள் விட விட மாட்டோம் அப்படின்னு ஒரு ஐந்தாறு நபர்கள் கோஷம் எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஏன் அவங்க தான் ஆல்ரெடி கமிட்டி வச்சு இதை பிளான் தானே பண்ணாங்க. சீமான் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய வந்தால் நாங்கள் வந்து தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அதான் தடுப்போம்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம்னு சொன்னாங்க, ஈரோட்டில் நுழையவே முடியாதுலாம் சொன்னாங்க. ஆனால் சீமான் அவர்கள் அதான் சொன்னார்ல, கடந்த இடைத்தேர்தலை விட அதிகப்படியான கூட்டங்கள் அதிகப்படியான நபர்களோடு இங்கே பிரச்சாரம் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திமுக வேட்பாளர் எங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறத நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா இப்போ சீதாலட்சுமி அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்கிறது எல்லா ஊடகங்கள்லேயும் வருது.
சந்திரகுமார் அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு யாருக்கு தெரியாது.
எங்கே இருக்காருன்னே தெரியல, பிரச்சாரம் போகிறாங்களானே டவுட்டாக தான் இருக்குது.
ஆமாம், அப்போ அவர்கள் என்ன நினப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆப்போனண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இல்லை, பிஜேபி இல்லை, நாம் தமிழர் கட்சி தனித்து தானே நிற்கிறாங்க, நம்ம ஒரு பெரிய கூட்டணியில் இருக்கிறோம், அதனால் நமக்கு வந்து வெற்றி ரொம்ப சுலபமாக கிடச்சிருவோங்கிற அவங்க இடத்துல தப்பு கணக்கு போட்டிருக்காங்க, நமக்கு தெரியல. அவர்கள் வெளியே கூட வரல. ஆனால் சீமான் அவர்கள் தினந்தோறும் வந்து இரவு பகலாக பிரச்சாரம் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு காணொலி வாயிலாக நமக்கு தெரிய வருது.
ஆனால் இதுவும் ஒரு காரணம் அமையும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு வேட்பாளர் வந்து பிரச்சாரத்துக்கே வராமல் இருக்கார், இன்னொரு வேட்பாளரும் அந்த கட்சியோட த ஒருங்கிணைப்பாளரும் வந்து களத்திலே நின்று போராடி பேசிட்டு வராங்க. அவங்க செய்த எதிர்கட்சி, அதாவது எதிர்கட்சிகள் செய்த தவறுகள் எல்லாம் எதிர்த்து எதிர்த்துரைத்து வராங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழருக்கு இன்னமும் சாதகமாக தான் அமைஞ்சிட்டு வருது.
சாதகம் அமைஞ்சிட்டு வரும். இப்போ சவால் வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதில் கவனிக்கணும். கடந்த இடைத்தேர்தலை விட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் குறைந்தால் பெரியார் அவர்கள் பற்றி சீமான் அவர்கள் பேசியது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிப்பாங்க.
குறிப்பாக எப்படி சொல்லணும்னா, பெரியாரை வந்து தமிழக மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க, சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்றது ஒரு சாட்சி அது அமையும்.
நிச்சயமா பெரியார் குறித்து எதிராக பேசினால் வாக்குகள் குறையும் அப்படிங்கிற ஒரு வாக்கு அரசியலுக்குள்ள பெரியார் இருக்காரு என்ற இடத்துக்கு அவர்கள் நகருவாங்க.
ஆனால்
ஆனால் உண்மை நிலவரம் என்னவா இருக்கு அப்படிங்கிறது நம்ம தேர்தல் முடிவு வந்ததுக்கப்புறம் தெரியும். கூடுதலாக கவனிக்க வேண்டியது, அப்படியே சீமான் அவர்கள் வாக்குகளை அதிகப்படுத்தி காட்டி என்ன பண்ணுவீங்க? சீமான் அவர்கள் இன்னும் ஒரு பத்தாயிரம் வாக்கு அதிகமாகிட்டா என்ன பண்ணுவீங்க? இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வாக்கு அதிகமாகிட்டாலும் கூட பெரியார் குறித்து எதிர்த்து பேசியும் எக்ஸ்ட்ரா வாக்காளர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது பெரியாருக்கு வாக்கரசியல் கிடையாது, இல்லை பெரியாரை எதிர்த்து பேசுறதை மக்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடுறோம் இல்லையா?
பெரிய நிச்சயமா.
இப்போ நம்ம கூடுதல் இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். பெரியார் அவர்களுக்கு எதிராக பேசும் பொழுது பிராமணர்களினுடைய வாக்குகளும் சீமான் அவர்களுக்கு அதிகப்படியாக இந்த தேர்தலில் வரப்போகுது அப்படிங்கிறதும் ஒரு டேட்டா தெரிய வந்திருக்கு.
ஏன்னா முற் முற்காலத்தில் வந்து பிராமணர்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறது பெரியார் தான். அதனாலே அப்பத்துலேருந்தே அவர்கள் அதாவது பிராமணர்களுக்கு மத்தியில் வந்து பெரியார் மீது வந்து பெரிதாக அந்த அளவுக்கு ஒரு நற்பெயர் இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, நற்பெயரெல்லாம் இல்லைங்க, அவங்க அவங்க எதிராக தான் பார்ப்பாங்க. அந்த வாக்குகள் வந்து இப்போ பெரியார் அவர்கள் எந்த அணியில் இருக்காங்களோ அதற்கு எதிரணியில் தான் விழுன்றது இயல்பாக ஒன்று தான்.
நிச்சயமா
பாஜகவுக்கு விழுந்திருக்க வேண்டிய வாக்குகளையும் வச்சுக்கோங்களேன் நீங்கள், இல்லை எதிர்த்தரப்பு அதிமுக விழுந்திருக்க வச்சுக்கோங்களேன். அவர்கள் களத்தில் இல்லை அப்படிங்கும்போது இப்போ திமுகவை எதிர்க்கிறதுக்கு களத்தில் ஒற்றை நபராக சீமான் அவர்கள் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குங்கும்போது வேற சேனல் பண்ணுறதுக்கு வேற வேற பார்ட்டிஸ் இல்லைங்கும் போது அது எதிர்ச்சியாக நமக்கு நாம் தமிழர் தான் அந்த வாக்குகளும் சேரும்.
நிச்சயமா. இதை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்கிறாங்க?
அவர்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை இலக்கு நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அந்த பதாகைகள் கூட பார்த்துருப்பீங்க, வெற்றி ஒன்றை நம் இலக்கு அப்படிங்கிற வாசகத்தோடு தான் அதெல்லாம் தாங்கி நிற்பாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைத்தேர்தலுங்கிறது வெறுமனே இடைத்தேர்தலாக மட்டும் அவர்கள் கருதவில்லை, அடுத்து வரப்போகிற பொது தேர்தலுக்கான ஒரு அடித்தளமாக தான் இந்த தேர்தலை அவர்கள் அணுகுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போதே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடைசி கட்டத்தில் இப்போ நாளைக்கு தேர்தல் அப்படின்னா இன்னைக்கோ முந்தின நாளோ இரவு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். வீடு வீடாக பணப்பட்டுவாடா செய்யப்படும், அது வெளிப்படையாகவே செய்வாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம காணொலிகள் எடுத்து இவர்கள் அனுப்பினாலும் அதற்கான நடவடிக்கைகள் எதுவும் கடந்த காலம் எடுத்தது கிடையாது, இப்போவும் எடுக்க போதும் கிடையாதுன்னு வச்சுக்கோமே. அந்த மாதிரியான ஒரு பிரச்சார வியூகத்தை அவர்கள் கையில் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, பணத்தை வாங்கிக்கோங்க அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் அவர்களே சொல்லிட்டாங்க.
என்னது பணத்தை வாங்கிக்கன்றாரா?
ஆமாம், பணத்தை வாங்கிக்கோங்க, காசை வாங்கிக்கோங்க, ஆனால் ஓட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போட்டுருங்க, மைக் சின்னத்தை பார்த்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ மக்களுக்கு வந்து என்னென்னா ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், என்னங்க நம்ம வந்து பணம் வாங்கிட்டோம், வாங்கினவங்க அப்போ அவங்களுக்கு ஓட்டு போட்டுடலாம். அப்போ சீமான் அவர்கள் அவங்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறார், அப்படி கிடையாது, அந்த பணம் வந்து அவர்களுடைய பணம் கிடையாது, உங்களை நாளை ஏமாற்றுவதற்காக ஏற்கனவே உங்களை ஏமாற்றி சம்பாதித்த பணம் தான் அதுங்கிற இடத்துக்கு போகும்போது ஒரு எளிய மக்களுக்கு கூட ஒரு புரிதல் வரும் இல்லையா? ஆமாம், நம்ம பணம் நம்ம பணம் வாங்கிக்கிறோம், அது நம்ம கொடுக்குறாங்க வாங்கிக்கிறோம், நம்ம வந்து நம்ம நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம், நம்ம அடுத்த ஏமாத்தாதவங்களும் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க இடத்துக்கு நம்ம அவங்க போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ ஆளும் தரப்புக்கே ஒரு பயமாக இருக்குது.
நிச்சயமா
ஏன்னா பணம் வாங்காதீங்கன்னு சொல்லும்போது அது வேற மாதிரி இருக்கும், கொடுத்தா வாங்கிக்கங்கப்பா, ஓட்டை இப்படி பாத்தி போட்டுருங்கப்பா அப்படிங்கும்போது அவர்களுக்கு ஒரு அச்சமாக இருக்குமா இல்லையா?
நிச்சயமா.
பணம் கொடுக்குற தரப்புக்கே வயிற்றுல வந்து புளிய கரைச்சிருக்கும், என்னங்க இப்படி சொல்கிறாங்க, அப்போ டக்குன்னு பணத்தையும் வாங்கிட்டு நாளைக்கு ஓட்டையும் மாற்றி போட்டாங்கன்னா இன்னொருத்தங்க வாக்கு சேகரிக்கிறதுக்கு நம்ம பணம் கொடுத்த மாதிரி ஆயிருமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் இருக்குது அவர்களுக்கு.
இதை தொடர்ந்து வந்து பிரச்சாரம் செய்யும்போது சீமான் அவர்கள் நிறைய குட்டி ஸ்டோரிஸ் சொன்ன மாதிரி தகவல்கள்லாம் வெளியே வந்தது. என்ன குட்டி கதைகள்லாம் அவர் சொல்லியிருந்தார்?
சீமான் அவர்கள் பேசுகிறதே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களாக இருக்கும். அவர் வந்து ஒரு மேடை பேச்சில் பேசினாலே வசீகரமான கவர்ச்சியான ஒரு மேடை பேச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்றது இல்லை. பாமர மக்களும் தன்னை மறந்து அந்த பேச்சை கேட்கும்படியான விஷயங்கள் தான் சீமான் அவர்கள் பேசுவாங்க எளிய நடையில். ஸோ அந்த வகையில் சில கதைகளையும் சீமான் அவர்கள் சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில் பிரச்சாரம் செய்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஆற்றில் ஒரு வெள்ளத்தில் மாட்டிக்கிறீங்க, கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பி கடவுள் நம்பிக்கையில் நீங்கள் ஆற்றுக்குள்ளே வெள்ளத்தை தத்தளிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்போ வந்து அந்த பக்கமாக ஒரு போட்டு வந்து போகுது, ஒரு படகு ஒன்று வருது. அந்த படகுல உள்ளவங்க வாங்க நான் உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் கடவுளை நம்புகிறேன், கடவுளை நான் வந்து காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு அந்த படகை நீங்கள் விரிச்சுட்டு வேணாம் சொல்லி அனுப்பி வச்சிட்டீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வருது, ஒரு கயிறை போட்டு வாங்க மேலே ஏறுங்க நான் உங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை கடவுள் என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்லி அதையும் நீங்கள் வந்து அதையும் அவர் தான் அனுப்பிச்சு விட்டாரு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வெள்ளம் அதிகமாக என்ன ஆயிடுச்சு, இவரை வெள்ளத்தோட வெள்ளமாக அடிச்சுட்டு போயிடுச்சு. போனோடனே இவர் வந்து மரணித்து சொர்க்கத்துக்கு வந்து போயிடுறாரு. சொர்க்கத்துக்கு போனோடனே கடவுள்கிட்ட கேட்குறாரு, நான் உங்களையே நம்பிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு, ஏன் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றவே இல்லை, ஏன் என்னை கைவிட்டீங்கன்னு கேட்கும்பொழுது, நான் எங்கேயா உன்னை கைவிட்டேன், நான் தான் ரெண்டு வாய்ப்பு உனக்கு கொடுத்தேனே, நான் வந்து படகுல ஒரு ஆள் அனுப்பி வச்சேன், நீ இப்போ அவர்கிட்டயும் வேணாம் போக மாட்டேன்னு சொல்லிட்ட, ஹெலிகாப்டர் ஆள் அனுப்பி வச்சேன் அவர்கிட்ட நீ போக மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படி தான் நான் உன்னை காப்பாற்ற முடியும்னு கேட்கும்போது இந்த ஒரு கதையை ஒப்பீடா சொல்லி சீமான் அவர்கள் சொல்கிறாங்க.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே தேர்தலையும்
நாங்கள் வந்து நின்னோம், நீங்கள் வரல, அப்போ நாளைக்கு நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் தவறான முடிவை நோக்கி நீங்கள் போகிறீங்க, இது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். கூடவே வந்து கடவுளோ இல்லை நீங்கள் நம்பக்கூடிய நம்பிக்கையோ நேரடியாக வந்து உங்களுக்கு எதையுமே செய்ய மாட்டாங்க, அதற்கான தேர்வை கொடுப்பாங்க, நீங்கள் அதை கரெக்டாக தேர்ந்தெடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் அவரினுடைய ஒரு வாதம். ஸோ இதை நம்ம ரொம்ப ஒரு பொருத்தி பார்க்கும்போது எளிய மக்களுக்குமே ஒரு புரியக்கூடிய வகையில் ஒரு தேர்தல் அரசியலை எப்படி அணுகணும். இப்போ இன்றைக்கு நமக்கு ஒரு விஷயம் சிறிய அளவில் ஒரு பணம் கிடைக்குது அப்படின்றதுக்காக நாளையே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அடமானம் வைக்கிறது தப்பாக இருக்குன்றதை தாண்டி இப்படி பல விஷயங்கள் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய விதமாக தான் இருந்துச்சு. அது ரொம்ப சரியான முடிவாக நமக்கு தெரியுது இல்லையா? நம்ம அதை பார்க்கும்போதே நமக்கு புரியுது, ஆமாம் இது இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படிலாம் வந்து எளிய மக்களுக்கும் புரியக்கூடிய நடையில் பாமர மக்களையும் கவரக்கூடிய பாமர மக்களையும் கவரக்கூடிய வசனங்களை சொல்லி தான் சீமான் அவர்கள் வாக்குகளை சேகரிக்கிறாங்க. அது சீமான் அவர்கள் கைவந்த கலை தான், அதை நேற்று இன்று செய்கிறது கிடையாது. ஸோ நம்ம அந்த பக்கம் எதிர்த்தரப்பை பார்த்தோம் அப்படின்னா அவர் எங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு, மக்கள்கிட்ட என்ன சொல்லி வாக்கு கேட்கிறாரு, அந்த ஆளையே காணோம். இன்னும் சொல்லப்போனால் திமுக இந்த காலத்தில் நிற்பதுக்கு காரணமே வந்து இப்போ காங்கிரஸ் கட்சியினரை விட நாங்கள் வந்து வலுவானவங்க, நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சாரம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான்.
ம்
இப்போ நாற்பது தொகுதிகள் வந்து தமிழ்நாடு புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் பொழுது காங்கிரஸ் நின்ற தொகுதிகளில் அவர்கள் சரியாக வேலை செய்யலை, அங்கேயும் நம்ம திமுக காரங்க தான் போய் வேலை செய்கிறோம், காங்கிரஸ்காரங்க சும்மா இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு திமுகவினரே பலர் வைத்திருந்தாங்க.
ம் ம்
அப்போ இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த திமுகவினரும் அங்கே வந்து கிட்டத்தட்ட முகாமிட்டு பணி செய்ய வேண்டிய ஒரு களம். ஆனால் ஆள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே பெருசாக இல்லை. அப்போ என்ன ஆமாம் இருக்குது.
இத்தனைக்கும் ரெண்டு அமைச்சர்களோட கட்டுப்பாட்டில் இருக்குல்ல அந்த ஏரியா.
அப்போ என்ன பலரும் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இதை பெருசாக வந்து என்ன பண்ணிக்கல, சிரமம் எடுத்து இங்கே வேலையே செய்யலை அப்படிங்கும்போது இந்த தொகுதி வந்து நாம் தமிழர் வசமாக வந்து அவர்களுக்கு ஆதரவாக மாறுது அப்படிங்கிறதையும் பலரும் சொல்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து இரண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒருத்தர் வீடு தேடி வந்து ஓட்டு கேட்குறாங்க, ஒருத்தர் நம்ம கண்டுக்கவே இல்லை அப்படிங்கும்போது இயல்பாகவே மக்களுக்கு அது தோணும் தானே. ஸோ அப்படியாக தான் இப்போ அந்த களம் இருக்குது சார்.
நிச்சயம்.
இப்போ இந்த தேர்தல் வந்து நிச்சயமாக நாம் தமிழுக்கு சாதகமாக வந்துடும்னு சொல்கிறாங்க சார். எந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியில் வாக்குகள் அதிகமாக வாங்குவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து சீதாலட்சுமி தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு அறிவித்த அடுத்த அடுத்த நாள்ல இருந்து களத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து பல பிரச்சனைகள் சீதாலட்சுமி அவர்களுக்கு வந்து இழைக்கப்படுறதை பார்க்கும்போது, குறிப்பாக வந்து என்னென்னா நீங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு போட்டதாக இருக்கட்டும், பிரச்சாரம் செய்ய போகும்போது பின்னாடியே காவல் ஆணையர்களும் தேர்தல் அதிகாரிகளும் அவங்க பின்னாடியே சுற்றி வரத்தா இருக்கட்டும், இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து இழைக்கப்பட்டுட்டே இருந்தது. ஆனால் களத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக வேட்பாளர் இல்லாததுனால முழுக்க முழுக்க வந்து சீதாலட்சுமி அவர்களே இந்த ஊடக வெளிச்சத்தை வந்து ஆக்குபை பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்றது தான் தெளிவாக தெரியுது. இதை தொடர்ந்து வந்து வழக்கமாக வந்து ஊடக வெளிச்சம்ன்றது நாம் தமிழருக்கு கிடைக்காது, நாம் தமிழர் வந்து எப்போவுமே மற்றவைன்னு சொல்லிட்டு பார்க்கப்பட்ட காலம் போயிட்டு இப்போ வந்து தமிழ் தேசியம் விசஸ் திராவிடம் அப்படின்ற மாதிரி இந்த காலம் வந்து திரும்பி இருக்கு. முதல்ல அதிமுக விசஸ் திமுகன்றது வந்து இப்போ போய் கருத்தியல் ரீதியாக வந்து மக்கள் வந்து இருவரை வந்து பிரித்து பார்க்கிறது வந்து இந்த காலத்தில் வந்து மிகவும் பெருசாகவே எடுப்பது. குறிப்பாக சொல்ல போனால் சீமான் அவர்கள் அந்த பிரபாகரன் அவர்கள் அவர்கள் இடையே இருக்கப்பட்ட அந்த ஃபோட்டோ சர்ச்சை வந்து மிகப்பெரிய விளம்பரத்தை வந்து நாம் தமிழர் பக்கம் திருப்பி வந்து நேஷனல் மீடியாக்கள்லாம் வந்து அதை பற்றின கவர் ஸ்டோரியே வந்து வெளியிட்டாங்க. கரெக்டாக தேர்தல் சமயத்தில் குறிப்பிட்ட நாளில் எப்படி நம்ம வந்து விளம்பரத்தை தேட போகிறோம்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருந்த நாம் தமிழருக்கு திமுகவே ஒரு ஆஃபரை வந்து வழங்கி இருக்குதுன்னு தான் தெளிவாக தெரியுது.
நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள் நம்ம இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இது போன்ற அரசியல் குறித்த பதிவுகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.
நன்றி.